திருப்போரூர் அருகே படூர் திமுக ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு சிமெண்ட் சாலைகள் திறப்பு விழா மற்றும் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை திமுக சார்பில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படூர் திமுக ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஏற்பாட்டில் இரண்டு புதிய சிமெண்ட் சாலைகள் திறப்பு விழா மற்றும் புதிய சாலை அமைக்க பூமி பூஜை திமுக சார்பில் நடைபெற்றது. படூர் திமுக ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அங்காளம்மன் கோவில் தெரு மற்றும் நடேசன் தெருவில் புதிதாக போடப்பட்ட இரண்டு சிமெண்ட் சாலைகளை திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு புதிய சிமெண்ட் சாலைகளை ரிப்பன் வெட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து வள்ளலார் தெருவில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்று சாலை அமைக்க பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.